மக்களுக்கு ஒரு சேவை செய்வது அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு உயர்ந்த நன்மை தெரியுமா? தொழுகைக்கு அல்லாஹ் எப்படி சொர்க்கத்தை தருகிறானோ அது போன்று அல்லாஹ்வின் அடியார்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய உதவிக்கும் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருகிறான். அல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா தாமல் அப்து ஃபி அவுனி அஹி. தொழுகையில் இருக்கும்போது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை. உன்னுடைய சகோதரனுக்கு நீ உதவி செய்யும் போது உன்னுடைய உதவியில் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னார்கள். உன்னுடைய சகோதரன் மன் அகால அன் அஹீஹி அஸ்ரத்தன் அகால அல்லாஹு அஸ்ரத்தன் மின் அஸ்ராத்தி யௌமல் கியாமா. உன்னுடைய சகோதரன் ஒரு கஷ்டத்தை நீ உலகத்திலே நீக்கினால் மறுமையில் அல்லாஹ் உன்னுடைய கஷ்டத்தில் துன்பத்தில் இருந்து ஒரு கஷ்டத்தை நீக்குவான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சகோதரர்களே, ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்த காரணத்தால் அல்லாஹு தஆலா பெரும் பாவம் செய்தவர்களை மன்னிக்கிறான் என்றால் அல்லாஹ்வின் அடியார்கள் மீது கருணை கொண்டு அவர்களுக்கு பணிகள் செய்யக்கூடிய எந்த பணிகளாக இருக்கட்டும், பசியை போக்கட்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்பாடு செய்யட்டும். ஏன் பசியை போக்குவது சாதாரணமான வேலையா? சாதாரணமான அமலா? ஒருவனுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது சாதாரணமான அமலா? ஃபலக்தஹமல் அகபா வமா அத்ராக மல் அகபா ஃபக்கு ரகபத்தின் அவ் இத்ஆமுன் ஃபீ யௌமின் ذي மஸ்கபத்தின் யதீமா ذا மக்ரபா அவ் மிஸ்கீனன் ذا மத்ரபா. அல்லாஹ் சொல்கிறான், மலையை கடக்காமல் எப்படி நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியும்? மலை என்றால் என்ன தெரியுமா? அதுதான் ஒரு அடிமையை உரிமையிடுவது.